இன்பினில் அலைந்த என் இன்னுயிர் நட்பே. நான் புரிவனையெல்லாம் தான் புரிந்து எனக்கே வான்பதம் அளிக்க வாய்த்த நன்னட்பே. உள்ளமும் உணர்ச்சியும் உயிரும் கலந்து கொண்டு எள்ளுரு நெய்யில் என் உள்ளுறும் நட்பே. செற்றமும் தீமையும் தீர்த்து நான் செய்த குற்றமும் குணமா கொண்ட என் நட்பே. குணங்குறி முதலிய குறித்திடாதெனையே அனங்கர கலந்த அன்புடை நட்பே. பிணக்கும் பேதமும் பேயுல கோர்ப்புகள் கணக்குந் தீர்த்தெனை கலந்த நன்னட்பே. சவலை நெஞ்சகத்தின் தளர்ச்சியும் அச்சமும் கவலையும் தவிர்த்தனை கலந்த நன்னட்பே. களைப்பறிந்தெடுத்து கலக்கம் தவிர்த்தெனக்கு இளைப்பறிந்து உதவிய என்னுயிர் உறவே. தன்னை தழுவுரு தரஞ்சிறிது அறியா என்னை தழுவிய என்னுயிர் உறவே. மனக்குறை நீக்கினல் வாழ்வளித்து என்றும் எனக்குறவு ஆகிய என்னுயிர் உறவே. துன்னும் அனாதியே சூழ்ந்து என்னை பிரியாது என்னுறவு ஆகிய என்னுயிர் உறவே. என்று மோர் நிலையாய் என்று மோர் இயலாய் என்றும் உள்ளதுவாம் என் தனி சத்தே. அனைத்துலகு அவைகளும் ஆங்காங்கு உணரினும் இணைத்தென அறியா என் தனி சத்தே. புதுமறை முடிகளும் புகலவை முடிகளும் இதுவெனற்கு அரிதாம் என் தனி சத்தே. ஆகம முடிகளும் அவை புகழ் முடிகளும் ஏகுதற்கு அரிதாம் என் தனி சத்தே. சத்தியம் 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 எனவே இத்தகை வழுத்தும் என் தனி சத்தே. துரியமும் கடந்ததோர் பெரியவான் பொருளென உரை செய் வேதங்கள் உண்ணுமே சத்தே. அன்றதன் அப்பால் அதன் பரத்து அதுதான் என்றிட நிறைந்த என் தனி சத்தே. என்றும் உள்ளதுவாய் எங்கும் ஓர் நிறைவாய் என்றும் விளங்கிடும் என் தனி சித்தே. சக்திகள் பலவாய் சத்தர்கள் பலவாய் இத்தகை விளங்கும் என் தனி சித்தே. தத்துவம் பலவாய் தத்துவி பலவாய் இத்தகை விளங்கும் என் தனி சித்தே. படிநிலை பலவாய் பதநிலை பலவாய் இடிவர விளங்கிடும் என் தனி சித்தே. மூர்த்தர்கள் பலவாய் மூர்த்திகள் பலவாய் ஏற்பட விளக்கிடும் என் தனி சித்தே. உயிர் வகை பலவாய் உடல் வகை பலவாய் இயலுரு விளக்கிடும் என் தனி சித்தே.
அறிபவை பலவாய் அறிவன பலவாய் எரிவர விளக்கிடும் என் தனி சித்தே. நினைவவை பலவாய் நினைவன பலவாய் இணைவர விளக்கிடும் என் தனி சித்தே. காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய் ஏற்றியின் விளக்கிடும் என் தனி சித்தே. செய்வினை பலவாய் செய்வன பலவாய் எய்வர விளக்கிடும் என் தனி சித்தே. அண்ட சராசரமும் அனைத்தையும் பிறவையும் எண் தர விளக்கும் என் தனி சித்தே. எல்லாம் வல்ல சித்து என மறை புகன்றிட எல்லாம் விளக்கிடும் என் தனி சித்தே. ஒன்றதில் ஒன்றென்று உரைக்கவும் படாதாய் என்றும் ஓர் படித்தாம் என் தனி இன்பே. இது அது என்னாய் இயலுடை அதுவாய் எதிரற நிறைந்த என் தனி இன்பே. ஆக்குற மவத்தைகள் அனைத்தையும் கடந்து மேல் ஏக்கர நிறைந்த என் தனி இன்பே. அறிவுக்கு அறிவினில் அது அது அதுவாய் எரிவற்று ஓங்கிய என் தனி இன்பே. விடயம் எவற்றினும் மேல் மேல் விளைந்தவை இடையிடை ஓங்கிய என் தனி இன்பே. இம்மையும் மறுமையும் இயம்பிடும் ஒருமையும் எம்மையும் நிரம்பிடும் என் தனி இன்பே. முத்தர்கள் சித்தர்கள் சத்திகள் சத்தர்கள் எத்திரத்தவர்க்குமாம் என் தனி இன்பே. எல்லா நிலைகளின் எல்லா உயிருறும் எல்லா இன்புமாம் என் தனி இன்பே. கரும்புரு சாரும் கனிந்த முக்கனியின் விரும்புறும் இரதமும் மிக்க தீம்பாலும் உணங்கொள்கோள் தேனும் கூட்டி ஒன்றாக்கி மனங்கொள பதஞ்செய் வகை உர இயற்றிய உணவென பல்கால் உரைக்கினும் நிகரா வனமுறும் இன்ப மயமே அதுவாய். கலந்தறி உருவாய் கருதுதற்கரிதாய் நலந்தரு விளக்கமும் நவிலரும் தன்மையும் உள்ளதாய் என்றும் உள்ளதாய் என்னுள் உள்ளதாய் என்றன் உயிருளம் உடம்புடன் எல்லாம் இனிப்ப இயலுரு சுவையளித்து எல்லாம் வல்ல சித்து இயற்கையதாகி சாகாவரமும் தனித்த பேரறிவும் மா காதலிற் சிவ வல்லப சக்தியும் செயற்கரும் அனந்த சித்தியும் இன்பமும் மயக்கர தருந்திரள் வன்மயதாகி. பூரண வடிவாய் பொங்கி மேல் ததும்பி ஆரண முடியுடன் ஆகம முடியும் கடந்தெனதறிவாம் கனமேற் சபை நடு நடந்திகழ்கின்ற மெய்ஞான வாரமுதே. சத்திய அமுதே தனித்திரு அமுதே நித்திய அமுதே நிறை சிவ அமுதே சச்சிதானந்த தனி முதல் அமுதே மெய்ச்சித்தாகாச விளைவருள் அமுதே ஆனந்த அமுதே அருளொளி அமுதே தானந்தமில்லா தத்துவ அமுதே.
நவநிலை தருவோர் நல்ல தெள்ளமுதே சிவநிலை தனிலே திரண்ட உள்ளமுதே பொய்ப்படா கருணை புண்ணிய அமுதே கைப்படா பெருஞ்சீர் கடவுள் வானமுதே அகம்புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் உகந்த நான்கிடத்தும் ஓங்கிய அமுதே பனிமுதல் நீக்கிய பரம்பர அமுதே தனி முதல் ஆய சிதம்பர அமுதே உலகெல்லாம் கொள்ளினும் உழப்பிலா அமுதே அலகிலா பெருந்திரள் அற்புத அமுதே. அண்டமும் அதன் மேல் அண்டமும் அவற்றுள்ள பண்டமும் காட்டிய பரம்பர மணியே பிண்டமும் அதிலுரு பிண்டமும் அவற்றுள்ள பண்டமும் காட்டிய பராபர மணியே நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங்கு எய்துர அனைத்தையும் தருமோர் அரும்பெறல் மணியே விண்பதம் அனைத்தும் மேல்பதம் முழுவதும் கண் பெற நடத்தும் ககனமாமணியே பார்ப்பதம் அனைத்தும் பகரடி முழுவதும் சார்புற நடத்தும் சரவொளி மணியே. அண்ட கோடிகளெல்லாம் அரைக்கணத்து ஏகி கண்டு கொண்டிட ஒளிர்கலை நிறைமணியே சராசர உயிர்தொறும் சாற்றிய பொருள் தோறும் விராவி உள்விளங்கும் வித்தக மணியே மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் தேவரும் மதிக்கும் சித்திசை மணியே தாழ்வெல்லாம் தவிர்த்து சகமிசை அழியா வாழ்வெனக் கழித்த வளரொளி மணியே நவமணி முதலிய நலமெல்லாம் தரும் ஒரு சிவமணி எனுமருட்செல்வ மாமணியே. வான் பிறர்க்கு அரிய வகையெல்லாம் விரைந்து நான் பெற அளித்த நாத மந்திரமே கர்ப்பம் பல பல கழியினும் அழியா பொற்புற அளித்த புனித மந்திரமே அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமே ஐந்தென எட்டென ஆறென நான்கென முந்துரு மறைமுறை மொழியும் மந்திரமே வேதமும் ஆகம விரிவுகள் அனைத்தும் ஓதனென்று உலவாது ஓங்கு மந்திரமே. உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடற்பரத் தவிர்த்த அருட்சிவ மருந்தே சித்திக்கு மூலமாம் சிவமருந்து என உளம் தித்திக்கும் ஞான திருவருள் மருந்தே இறந்தவர் எல்லாம் எழுந்திட புரியும் சிறந்த வல்லபமுரு திருவருள் மருந்தே மரண பெரும்பிணி வாரா வகைமிகு கரண பெருந்திரல் காட்டிய மருந்தே நரைதிரை மூப்பவை நன்னா வகை தரும் உரைதரு பெருஞ்சீர் உடைய நன்மருந்தே. என்றே எண்ணினும் இளமையோடிருக்க நந்தே தரும் ஒரு ஞானமாமருந்தே மலப்பினி தவித்தருள் வலம் தருகின்றதோ நலத்தகை அதுவென நாட்டிய மருந்தே சிற்சபை நடுவே திருநடம் புரியும் அற்புத மருந்தெனும் ஆனந்த மருந்தே. இடையுறப்படாத இயற்கை விளக்கமாய் தடையொன்றும் இல்லா தகவுடை அதுவாய் மாற்றிவை என்ன மதித்தளப்பரிதாய் ஊற்றமும் வண்ணமும் ஒருங்குடை அதுவாய்.
காட்சிக்கு இனிய நற்கலையுடை அதுவாய் ஆட்சிக்கு உரிய பன்மாட்சியும் உடைத்தாய் கைத்தவர் கனவினும் காண்டற்கு அரிதாய் செய்தவ பயனான் திருவருள் வளத்தால் உளம்பெறும் இடமெல்லாம் உதவுக எனவே வளம்பட வாய்த்து மன்னிய பொன்னே. புடம்படா தரமும் விடம்படா திறமும் வடம்படா நலமும் வாய்த்த செம்பொன்னே. மும்மையும் தருமொரு செம்மையை உடைத்தாய் இம்மையே கிடைத்து இலங்கிய பொன்னே. எடுத்தெடுத்து உதவினும் என்றும் குறையாது அடுத்தடுத்து ஓங்கும் மெய்யருளுடை பொன்னே. தளர்ந்திடேல் எடுக்கின் வளர்ந்திடுவேமென கிளர்ந்திட உரைத்து கிடைத்த செம்பொன்னே. எண்ணியதோறும் இயற்றுக என்றனை அந்நியன் கரத்தில் அமர்ந்த பைம்பொன்னே. நீக்கேன் மறக்கினும் நின்னையாம் விட்டு போகேம் என என்னை பொருந்திய பொன்னே. எண்ணிய எண்ணியாங்கெய்திட எனக்கு பண்ணிய தவத்தால் பழுத்த செம்பொன்னே. விண்ணியல் தலைவரும் வியந்திட எனக்கு புண்ணிய பயனால் பூத்த செம்பொன்னே. நால்வகை நெறியினும் நாட்டுக எனவே பால்வகை முழுதும் பனித்த பைம்பொன்னே. எழுவகை நெறியினும் இயற்றுக எனவே முழுமகை காட்டி முயங்கிய பொன்னே. எண்ணிய படியெல்லாம் இயற்றுக என்றனை புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதியே. ஊழி தோரூழி உலப்புறாதோங்கி வாழி என்று எனக்கு வாய்த்த நன்னிதியே. இதமுற ஊழி தோர் எடுத்தெடுத்து உலகோர்க்கு உதவினும் உலவாது ஓங்கு நன்னிதியே. இருநிதி எழுநிதி இயல்நவ நிதி முதல் திருநிதி எல்லாம் தரும் ஒரு நிதியே. எவ்வகை நிதிகளும் இந்த மாநிதியிடை அவ்வகை கிடைக்கும் என்று அருளிய நிதியே. அற்புதம் விளங்கும் அருட்பெரு நிதியே. கற்பனை கடந்த கருணை மாநிதியே. நற்குண நிதியே சற்குண நிதியே நிர்குண நிதியே சிற்குண நிதியே. பலகிலாதோங்கும் பளிக்கு மாமலையே வளமெல்லாம் நிறைந்த மாணிக்க மலையே. மதியுற விளங்கும் மரகத மலையே வதிதரு பேரொளி வச்சிர மலையே. உரைமனம் கடந்தாங்கு ஓங்கும் பொன்மலையே துரிய மேல் வெளியில் ஜோதி மாமலையே. புற்புதம் திரைநுரை புரை முதல் இலதோர் அற்புதக் கடலே அமுத தன் கடலே. இருட்களை தவிர்த்தொளி எல்லாம் வழங்கிய அருட்பெருங்கடலே ஆனந்த கடலே. பவக்கடல் கடந்து நான் பார்த்த போதருகே உவப்புரு வளங்கொண்டு ஓங்கிய கரையே. என் துயர் சோடைகள் எல்லாம் தவித்துளம் நன்றுற விளங்கிய நந்தனக்காவே. சேற்று நீரின்றி நல் தீஞ்சுவை தருமோர் ஊற்று நீர் நிரம்ப உடைய பூந்தடமே. கோடை வாய் விரிந்த குளிர்தரு நிழலே மேடை வாய் வீசிய மெல்லிய காற்றே.
களைப்பற கிடைத்த கருணை நன்னீரே இளைப்பற வாய்த்த இன் சுவை உணவே தென்னை வாய் கிடைத்த செவ்விள நீரே தென்னை வான் பலத்தில் திருகு தீம்பாலே நீர்நசை தவிர்க்கும் நெல்லியங்கனியே வேர்விளை பலவின் மென் சுவை சுளையே கட்டுமாம் பழமே கதலிவான் பழமே இட்டனர் சுவை செய்யிழந்த எங்கனியே புனிதவான் தருவில் புதுமையாம் பலமே கனியலாங்கூட்டி கலந்த தீஞ்சுவையே இதந்தரு கரும்பில் எடுத்த தீஞ்சாரே பதந்தரு வெல்ல பாகினின் சுவையே. சாலவே இனிக்கும் சர்க்கரை திரளே ஏலவே நாவுக்கு இனிய கற்கண்டே உலப்புறாதினிக்கும் உயர்மலை தேனே கலப்புறா மதுரம் கனிந்த கோல் தேனே நவையில்லாதெனக்கு நன்னிய நரவே சுவையெல்லாம் திரட்டிய தூய தீம்பதமே. பதம்பெற காய்ச்சிய பசுதரும் பாலே இதம் பெற உருக்கிய இளம் பசு நெய்யே உலர்ந்திடாதென்றும் ஒரு படித்து ஆகி மலர்ந்து நல்வண்ணம் மயங்கிய மலரே. இகத்தரு புவி முதல் எவ்வுலகு உயிர்களும் முகத்திட மணக்கும் சுகந்த நல் மணமே யாழுறும் இசையே இனிய இன் இசையே ஏழுறும் இசையே இயலருள் இசையே தீவளொளி பருவம் சேர்ந்த நல்லவளே அவளோடும் கூடி அடைந்ததோர் சுகமே நாத நல்வரைப்பில் நன்னிய பாட்டே வேத கீதத்தில் விளை தெரு பாட்டே நன்மார்க்க நாவில் நவிற்றிய பாட்டே சன்மார்க்க சங்கம் தழுவிய பாட்டே. நம்புறும் ஆகமம் நவிற்றிய பாட்டே எம்பலம் ஆகிய அம்பல பாட்டே என் மனக்கண்ணே என் அருட்கண்ணே என் இரு கண்ணே என் கணுண்மணியே. என் பெரும் களிப்பே என் பெரும் பொருளே என் பெரும் திரளே என் பெரும் செயலே என் பெரும் தவமே என் தவப்பலனே என் பெரும் சுகமே என் பெரும் பேரே என் பெரு வாழ்வே எந்தன் வாழ்முதலே என் பெரு வழக்கே என் பெரும் கணக்கே. என் பெரு நலமே என் பெரும் குலமே என் பெரு வலமே என் பெரும் புலமே என் பெரு வரமே என் பெரும் தரமே என் பெரு நெறியே என் பெரு நிலையே என் பெரும் குணமே என் பெரும் கருத்தே என் பெருந்தயவே என் பெருங்கதியே என் பெரும் பதியே என் உயிர் இயலே என் பெரு நிறைவே என் தனி அறிவே.
தோலெல்லாம் குழைந்திட சூழ்நரம் அனைத்தும் மேலெல்லாம் கட்டவை விட்டு விட்டியங்கிட என்பெல்லாம் நெக்கு நெக்கியலிடை நெகிழ்ந்திட மென்புடை தசையெல்லாம் மெய்யுறத் தளர்ந்திட இரத்தம் அனைத்தும் உள்ளிருகிட சுக்கிலம் ஒரு திடை பந்தித்து ஒரு திரளாயிட மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்தோடி நிரம்பிட. மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்தோடி நிரம்பிட. உண்ணுதல் வியர்த்திட ஒளிமுகம் மலர்ந்திட தன்னிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட. உள்நகை தோற்றிட உரோமம் பொடித்திட கண்ணில் நீர் பெருகி கால் வழிந்தோடிட. வாய்த்துடை தளரிட வளர்செவி துணைகளில் கூயிசை பொறியெல்லாம் கும்மென கொட்டிட மெய்யெல்லாம் குளிர்ந்திட மின்மார்பசைந்திட கையெல்லாம் குவிந்திட காலெல்லாம் சுலவிட மனங்கனிந்துருகிட மதி நிறைந்தொளிர்ந்திட இனம்பெரு சித்தம் ஏந்து கழித்திட. அகங்காரம் ஆங்காங்கு அதிகரிப்பமைந்திட சகங்கான உள்ளம் தழைத்து மலர்ந்திட. அறிவுரு அனைத்தும் ஆனந்தமாயிட பொறிவுறும் ஆன்மதர் போதமும் போயிட. தத்துவம் அனைத்தும் தாம் ஒருங்கு ஒழிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்று ஓங்கிட. உலகெல்லாம் விடயம் உளவெல்லாம் மறைந்திட அழகிலாருளின் ஆசை மேல் பொங்கிட. என்னுள்ளத்து எழுந்து உயிரெல்லாம் மலர்ந்திட என்னுள்ளத்து ஓங்கிய என் தனி அன்பே. பொன்னடி கண்டு அருள் புத்த முது உணவே என்னுள்ளத்து எழுந்த என்னுடை அன்பே. தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே. என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்த என்னுடைய அன்பே. என்னுள்ளே விளங்கி என்னுள்ளே பழுத்து என்னுள்ளே கனிந்த என்னுடைய அன்பே. தன்னுள்ளே நிறைவுறு தரமெல்லாம் அளித்தே என்னுள்ளே நிறைந்த என் தனி அன்பே. துன்புள அனைத்தும் தொலைத்து எனதுருவை இன்புருவாக்கிய என்னுடைய அன்பே. பொன்னுடம்பு எனக்கு பொருந்திடும் பொருட்டா என்னுளம் கலந்த என் தனி அன்பே.
தன்வசமாகி ததும்பி மேல் பொங்கி என் வசம் கடந்த என்னுடை அன்பே. தன்னுள்ளே பொங்கிய தன்னமுது உணவே என்னுள்ளே பொங்கிய என் தனி அன்பே. அருளொளி விளங்கிட ஆணவம் எனுமோர் இருளற என்னுளத்து ஏற்றிய விளக்கே. துன்புறு தத்துவ துரிசெலாம் நீக்கினல் இன்புற என்னுளத்து ஏற்றிய விளக்கே. மயலற அழியா வாழ்வு மேன்மேலும் இயலுற என்னுளத்து ஏற்றிய விளக்கே. இடுவெளி அனைத்தும் இயலொளி விளங்கிட நடுவெளி நடுவே நாட்டிய விளக்கே. கருவெளி அனைத்தும் கதிரொளி விளங்கிட உருவெளி நடுவே ஒளித்தரு விளக்கே. தேற்றிய வேதத் திருமுடி விளங்கிட ஏற்றிய ஞான இயலொளி விளக்கே. ஆகம முடிமேல் அருளொளி விளங்கிட வேகமது அறவே விளங்கொளி விளக்கே. ஆரியர் வழுத்திய அருளிலையநாதி காரியம் விளக்கும் ஓர் காரண விளக்கே. தன்னிய அமுதே தந்து எனதுளத்தே புண்ணியம் பலித்த பூரண மதியே. உய்தர அமுதம் உதவி என்னுளத்தே சைத்தவம் பலித்த திருவளர் மதியே. பதியெல்லாம் தழைக்க பதம் பெறும் அமுத நிதியெல்லாம் அளித்த நிறை திருமதியே. பாலன தன் கதிர் பரப்பி எஞ்சான்றும் மேல்வெளி விளங்க விளங்கிய மதியே. உயங்கிய உள்ளமும் உயிரும் தழைத்திட வயங்கிய கருணை மழை பொழி மழையே. என்னையும் பணி கொண்டு என்னுள்ளே நிரம்ப மன்னிய கருணை மழை பொழி மழையே. உளங்கொளும் எனக்கே உவகை மேல் பொங்கி வளங்கொள கருணை மழை பொழி மழையே. நலந்தர உடலுயிர் நல்லறிவு எனக்கே மலர்ந்திட கருணை மழை பொழி மழையே. தூய்மையால் எனது துரிசெலாம் நீக்கினல் வாய்மையால் கருணை மழை பொழி மழையே. வெம்மல இரவது விடிதரு நந்தனில் செம்மையில் உதித்துளம் திகழ்ந்த செஞ்சுடரே. திரையெல்லாம் தவிர்த்து செவ்வி உற்று ஆங்கே வரையெல்லாம் விளங்க வயங்கு செஞ்சுடரே. அலகிலா தலைவர்கள் அரசு செய்தத்துவ உலகெல்லாம் விளங்க ஓங்கு செஞ்சுடரே. முன்னுரு மலவிருள் முழுவதும் நீக்கியே என்னுள வரைமேல் எழுந்த செஞ்சுடரே. ஆதியும் நடுவுடன் அந்தமும் கடந்த ஜோதியாய் என்னுள்ளம் சூழ்ந்த மெய் சுடரே. உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே. நலங்கொள புரிந்திடு ஞான யாகத்திடை வலன் சுழித்து எழுந்து வளர்ந்த மெய் கனலே. வேதமும் ஆகம விரிவும் பரம்பர நாதமும் கடந்த ஞானமெய் கனலே.
எண்ணிய எண்ணிய எல்லாம் தர எனுள் நன்னிய புண்ணிய ஞானமே கனலே. வலமுறு சுத்த சன்மார்க்க நிலை பெரு நலமெலாம் அளித்த ஞானமே கனலே. இரவொடு பகலிலா இயல் பொது நடமிடு பரம வேதாந்த பரம்பரம் சுடரே. வரம் நிறை பொதுவிடை வளர்த்திரு நடம்புரி பரம சித்தாந்த பதிபரஞ்சுடரே. சமரச சத்திய சபையில் நடம்புரி சமரச சத்திய தற்சுயம் சுடரே. சபையென துளமென தானமர்ந்தெனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி. மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்தே அருளமுது அருத்திய அருட்பெருஞ்சோதி. வாழினின் பேரருள் வாழினின் பெருஞ்சீர் ஆழி ஒன்றளித்த அருட்பெருஞ்சோதி. என்னையும் பொருளென எண்ணி என்னுளத்தே அன்னையும் அப்பனும் ஆகி வீற்றிருந்து உலகியல் சிறிதும் உளம்பிடி யாவகை அலகில் பேரருளால் அறிவது விளக்கி சிறுநெறி செல்லா திறனளித்து அழியாது உருநெறி உணர்ச்சி தந்து ஒளியுறப் புரிந்து சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மேன்மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேரொளியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓர் உருவாக்கியான் உண்ணிய படியெல்லாம் சீருற செய்துயிர் திறம்பெற அழியா அருளமுது அளித்தனை அருளிலை ஏற்றினை அருளறிவு அளித்தனை அருட்பெருஞ்சோதி. வெல்கனின் பேரருள் வெல்கனின் பெருஞ்சீர் அல்கலின் ரோங்கிய அருட்பெருஞ்சோதி. உலகுயிர் திரளெல்லாம் ஒளி நெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் யான் செய்யத் தந்தனை போற்றி நின் பேரருள் போற்றி நின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயலெனக் கழித்தனை போற்றி நின் பேரருள் போற்றி நின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை போற்றி நின் பேரருள் போற்றி நின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. உலகினில் உயிர்களுக்கு உருமிட யூரெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க. சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன்னாகுக ஓங்குக எந்தனை. போற்றி நின் பேரருள் போற்றி நின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க இசைந்து.